அதாவது நமக்கு ஒரு கப் அளவு இந்த தர்பூசணியோட சதை வேணும். அதனால பழத்தை நிறைய பேர் வந்து தின்னுட்டு, அதாவது சாப்பிட்டு நம்ம சதைகளை வந்து கீழே போட்டுருவோம். ஆனால் பழத்தில் வில்லதை, அதாவது பழத்தில் இருக்கிறத விட பல மடங்கு சக்தி இதில் தாங்க இருக்குது. இதில் என்னென்ன சக்திகள் இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? நம்பவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு நம்ம கீழே போட பொருட்களில் தான் இதனுடைய மதிப்பு வந்து ரொம்ப அதிகம். தெரியாம தான் நம்ம வந்து கீழே போட்டுட்டு இருக்கோம். இதில் என்னென்ன சக்திகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இதில் மெயினாக என்ன சத்து அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இரும்பு சத்து. அதாவது நம்ம பேர்ச்சம்பழத்தில் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளாம் அதெல்லாம் காசு போட்டு வாங்கி சாப்பிடணுங்க. இதெல்லாம் இப்போ கிடைக்கிற சீசன் ரொம்ப நம்ம கீழே போடுறோம். இதெல்லாம் இதில் இரும்பு சத்து அவ்வளவு அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து அவ்வளவு அதிகமாக இதில் நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இதில் இருக்கு. அதுக்கப்புறம் ரிபோப்ளோவின், அது என்ன சத்து சரியா வாயில் வரமாட்டேதே. அதாவது ரிபோப்ளேவின் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயாமின். இந்த சத்தெல்லாம் இதில் வந்து கொட்டி கிடக்கு. அதாவது நம்ம கீழே போடுற பொருளில், யாருக்கும் தெரியாத ஒரு பொருளில் அவ்வளோ சக்தி இது வந்து நிறைஞ்சிருக்குங்க. பார்த்துக்கோங்க. இதை வந்து வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. இனிமேல் இவனை பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பண்ணி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். எத்தனை நிமிஷம் இருக்கு? இப்போ வந்து இதை நல்லா கட் பண்ணியாச்சுங்க, பார்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுத்த விட்டுலாம். இன்னும் கொஞ்சம் அரைப்படலை. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சாறு வருதுன்ட்டு. நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க சாறை. நான் உங்களுக்கு இதை குடிச்சு கூட காமிக்கிறேன். ஸோ இது இன்னும் பிழியலாம், இன்னும் சாறு வரும். வீடியோ இப்போ கொஞ்சம் லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. அதாவது ரொம்ப சிம்பிளானது. வீடியோ இப்போ கொஞ்சம் லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. இதோட ஸ்டாப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். இன்னும் மிச்சம் இருக்க ஜூஸை நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்து அதுவும் சேர்த்து குடிச்சுக்கிறேன். இதை பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்களா, ஒரு கால் டம்ளர் அளவு நமக்கு டெய்லி இருந்தாலே போதுங்க.
கிட்டத்தட்ட தர்பூசணி பழம் டேஸ்ட்டு தான் இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கு. வேற எதுவுமே இதில் நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன தோலை கீழே போடுறத தோலை சீவிட்டு அந்த சதையை கட் பண்ணிட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி இந்த மாதிரி சாறு எடுத்து அப்படியே குடிக்க போறீங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, அதில் இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லிட்டேன். உடல் சூடை வந்து குறைஞ்சது ஒரே நாள் இல்லை ரெண்டே நாளில் விரட்டி அடிச்சிடும். பண்ணி குடிச்சிட்டு ரிசல்ட் எப்படின்னு சொல்லுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.